ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூருக்கு அருகாமையில புதுசா வாடகைக்கு குடி போன ஒரு குடும்பத்துக்கு நடந்த ரொம்பவே திகிலான அமானுஷமான நிகழ்வுங்க. அந்த குடும்பத்துல ஒரு சின்ன குழந்தையும் இருக்கும். அந்த குழந்தையும் ரொம்பவே அந்த அமானுஷத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து real life ghost horror ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சிங்கன்னா தான் என்னோட வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு வந்து சேரும். ஓகே நண்பர்களே, மறக்காம நம்மளோட வீடியோ பார்த்து பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்க்க ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். விஜய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருங்க. அந்த நபருக்கு கரூர்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அந்த வேலை இவருக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான வேலையாகவும் இருந்திருக்கு. கூடவே நிறைய சம்பளமும் கிடைச்சிருக்கு. அந்த காரணத்தினால அவர் ஒரு 2 மாசம் வரைக்கும் அங்க வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. 3வது மாசம் என்ன பண்றாருன்னா, அவங்களோட குடும்பத்தோட வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரூருக்கே குடி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காரு. பிளான் பண்ணவர் கரெக்டா இவங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கு பக்கமாவும் இருக்கணும், ஃபேமிலி வந்து இவங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தனியா இருப்பாங்க இல்லையா, அந்த தனிமையை இவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுனால ஓரளவுக்கு டவுன் மாதிரியான இடத்துலதான் இவரு வீடும் பார்த்திருக்காரு. அந்த வீட்டுக்கு பக்கத்துலயேங்க நிறைய வீடுகளும் இருந்திருக்கு. ஆனா அந்த வீடு கொஞ்சம் பெரிய பிரம்மாண்டமான வீடு மாதிரி, ரொம்ப கொஞ்சம் பழங்காலத்து வீடு மாதிரி இருந்ததுனால இவருக்கு ஒரு ஈர்ப்பு. அந்த பழங்காலத்து வீடு சூப்பரா இருக்கும், நல்லா அமைப்பா கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை பார்க்கறதுக்கு போயிருக்காரு. அங்க போனதுமே இவருக்கே மனசுக்குள்ள சின்னதா ஏதோ நெருடல் மாதிரி இருந்திருக்குங்க. அதையும் இவங்க பெருசுபடுத்தாம, ஏன்னா பழங்காலத்து வீடு இல்லையா, அதனாலதான் நமக்கு அப்படி தோணுது அப்படின்னு நினைச்சிட்டு உள்ளெல்லாம் போய் பாக்குறாங்க. வீடும் பிடிச்சிருக்கு. அதே போல அந்த வீட்டுக்கு குடியும் வராங்க. குடி வரத்துக்கு முன்னாடியே இவங்க அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு வரதுக்கு முன்னாடியே ஒரு டைம் வந்து ஃபேமிலியோட வந்திருக்காங்க. அவங்க குழந்தையோட தானே வந்திருக்காங்க. அந்த குழந்தைக்கு எப்படியும் ஒரு 7 வயசு இருக்குமாங்க. அந்த 7 வயசு குழந்தை, அதுக்கப்புறம் அவரு, அதுக்கப்புறம் அவங்களோட மனைவி 3 பேரும் அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது பக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமா பார்த்திருக்காங்க. ஏதோ அவங்கள்ட்ட சொல்ல ட்ரை பண்ற மாதிரி இருந்திருக்கு. இதையும் அவங்க பெருசு பண்ணிக்கலாங்க. புதுசா குடி வர்றதுனால அவங்க ஏதாவது பேச்சு கொடுக்கறதுக்கு வராங்க, யார் நீங்க என்னன்றதை கேட்கறதுக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருசுபடுத்தாம அவங்க மனைவி உள்ள போறாங்க. அவங்களோட மனைவி பேர் கவிதா. இந்த கவிதாவும் உள்ள போயிட்டு வீடு எல்லாத்தையுமே பார்த்திருக்காங்க. அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா தாங்க இவங்க அங்க குடியும் வந்திருக்காங்க.
குடி வந்ததுக்கு அப்புறமா பால்லாம் காய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இவங்க வீட்டுல தனியா தானே இருக்காங்க. அந்த டைம் எல்லாம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் இவங்களை பார்த்து ஏதோ சொல்ல வர மாதிரி, அந்த பக்கம் வீடை கிராஸ் பண்ணி போகும்போது பயந்து போற மாதிரி, இந்த மாதிரி அந்த தெருவுல இருக்கிற நிறைய பேர் பண்ணியிருக்காங்கங்க. இதையும் கவிதா அப்படின்றவங்க டெய்லி நோட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அப்போ இவங்க குடி வரத்துக்கு முன்னாடியே வீடை வந்து பார்த்தாங்க பாத்தீங்களா, அப்போவே அந்த வீட்டுல ஒரு பொருள் ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த பொருள் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா, சின்னதா ஒரு மரப்பலகை மாதிரி, ஒரு மரப்பெட்டி மாதிரி ஒண்ணு இருந்திருக்குங்க. அது வந்து அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் வச்சிருந்த ஓனர் அவங்க வச்சிருந்தது, அதை அவங்க இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களும் குடி வந்திருக்காங்க. இந்த பொண்ணு கவிதா அப்படின்றவங்க வேலையா இருக்கும் போதெல்லாம் அவங்களோட பொண்ணு 7 வயசு குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த பெண் குழந்தை வெளியே விளையாடிட்டு இருந்த பொண்ணு டக்குன்னு அந்த பொண்ணாவே அங்க போனாங்களா இல்ல என்னன்றது தெரியலங்க. அந்த மரப்பெட்டி மாதிரி இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த இடத்துல போய் நின்னு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த பொண்ணு அங்க நின்னு பார்த்துட்டு இருக்கிறத கவிதா வந்து அவங்க சமைக்கிற இடத்துல இருந்து பார்த்திருக்காங்க. பார்த்ததும் சரி அந்த பொண்ணு அது அந்த மரப்பலகை என்ன அப்படின்றத பார்த்துட்டு இருப்பா போல அப்படின்னு நினைச்சிட்டு அதை பெருசுபடுத்தலைங்க. சமையல அவங்க செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு அந்த மரப்பெட்டிக்கு பக்கத்துல போன பொண்ணு அந்த மரப்பெட்டியை தொட்டதுமே ஷாக் அடிச்ச மாதிரி கீழே விழுந்து வீர் வீர்னு கத்திட்டே இருந்திருக்குங்க. குழந்தை பயங்கரமா அழுதுட்டே இருந்திருக்கிறா. அந்த பொண்ணை இங்க கவிதா ஓடி வந்து சமாதானம் பண்ணினாலுமே அந்த பொண்ணு சமாதானமே ஆகவே இல்லையாங்க. ரொம்ப நேரம் வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருந்திருக்காங்க. அழுத பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அம்மா அங்க அங்க அப்படின்னு கையை காட்டி ஏதோ சொல்லவும் வந்திருக்காங்க. கவிதா அப்படின்றவங்க பயத்துலதான் அப்படி உளறான்னு நினைச்சிட்டு அதை பெருசுபடுத்தாம அந்த குழந்தைய வேற ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு சமாதானம் பண்ணி அழுகையெல்லாம் நிறுத்தி அந்த பொண்ணை ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்களோட கணவரும் வீட்டுக்கு வராங்க. அன்னைக்கு அவரோட வேலை பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு முடியுமாங்க. அன்னைக்கு நைட் அவர் வந்ததுக்கு அப்புறம் சமைச்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கவிதா அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, குழந்தை அங்க போயிட்டு அழுதா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அவரு என்ன பண்றாருன்னா, இதெல்லாம் பெருசுபடுத்தாதம்மா, நம்ம இங்க புதுசா வந்திருக்கோம், அந்த பொருளெல்லாம் தொடாதீங்க, அது ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்களோட பொருள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை எதுக்கு நீங்க தொடுறீங்கன்னு 2 சத்தம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க 3 பேரும் தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சுங்க. 2 நாள் கழிச்சு மீண்டும் இந்த கவிதாவோட குழந்தை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வழியே இப்படி இப்படி நடந்து வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. பால் சம்திங் ஏதோ விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அதை விளையாடிக்கிட்டே அந்த பொண்ணு மறுபடியும் அந்த மரப்பெட்டி பக்கமா வந்திருக்காங்க. வந்து பார்த்த பொண்ணு மீண்டும் அந்த பெட்டி பக்கமா வந்தாவே கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் அங்க அங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கத்துறாங்க. அது கூடவே அந்த அக்கா அந்த அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கவிதா அப்படின்றவங்களுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. என்னடா அங்க அங்கன்னு சொல்லி அந்த அக்கா அந்த அக்கான்னு சொல்றாளே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு மீண்டும் அந்த குழந்தைய தெரு வெளியே கூட்டிட்டு போயிட்டு சமாதானம் பண்ணியிருக்காங்க. இப்படியேங்க அந்த குழந்தை அந்த மரப்பெட்டி பக்கத்துல போகும்போதெல்லாம் கத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அது எதனால கத்துறாங்க அப்படின்றத அவங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கு.
ஒரு நாள் இந்த பொண்ணு ரொம்பவே ரிலாக்ஸா இருக்கும்போது, ஸ்கூலெல்லாம் போயிட்டு வந்துட்டு விளையாட்டு ஜாலி மூட்ல இருக்கும்போது கவிதா அப்படின்றவங்க என்ன கேட்கறாங்கன்னா, ஏன் பாப்பா அங்க போனா அழுகுற அப்படின்ற விஷயத்த கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டதும் அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அம்மா அங்க ஒரு அக்கா இருக்காங்கம்மா, அந்த அக்கா வந்து ஒரு சத்தம் போட்டாங்க, அந்த சத்தத்துலதான் எனக்கு பயமாகி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சொன்னதும் கவிதாவுக்கு உடம்பெல்லாம் நடுங்கிருச்சாங்க. அக்காவா, நீ பாத்திருக்கியாமா, அந்த அக்கா எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த அக்கா வந்து ஒரு மாதிரி உருவமே இல்லாத மாதிரி இருந்தாங்கம்மா, அந்த அக்கா ஆனா எங்கேயோ பார்த்த மாதிரியான அக்கா மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவுக்கு பயம் இருந்தாலும் அதை மீண்டும் பேசாம அப்படியே விட்டுட்டாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்களோட கணவர் வராங்க. வந்ததுக்கு அப்புறம் கவிதா அவங்களோட குழந்தை சொன்ன அந்த விஷயத்த சொல்றாங்க. அப்பவும் அவங்களோட கணவர் என்ன சொல்றாருன்னா, குழந்தை சொல்றதெல்லாம் நம்பிட்டு நீயும் அதை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடாத, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு அவங்களையும் சமாதானம் பண்ணிருக்காங்க. சரி அப்படின்னு இப்படியே அவங்களுக்கு ஒரு வாரம் கடந்துருச்சுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா இந்த கவிதா அப்படின்றவங்களோட ஹஸ்பண்ட் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து வேலை காரணமா அன்னைக்கு நைட்டு வரத்துக்கு ரொம்பவே லேட் ஆகும், அல்லது நான் வராம கூட இருப்பேன் அப்படின்னு போன் பண்ணி சொல்லியிருக்காரு. சொன்னதும் கவிதா அப்படின்றவங்க சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களோட குழந்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்கியிருக்காங்கங்க. மணி பாத்தீங்கன்னா எப்படியும் 10:30 11 மணி தான் இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு கவிதாவும் அவங்களோட குழந்தையும் தூங்கிட்டு இருந்த அந்த ரூமுக்கு வெளியே யாரோ நடக்கிற மாதிரி சத்தம். அந்த சத்தம் வந்து கொஞ்சம் வேகமா காலடி எடுத்து வச்சா நல்லாவே கேட்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான சத்தம். கூடவே அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடும்போது கொலுசு சத்தமும் கேட்டிருக்குங்க. இந்த சத்தத்தை கேட்ட கவிதா அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட ரூம்ல உள்ள ஒரு சின்ன ஜன்னலை ஓபன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்திருக்காங்க. அப்படி பார்த்த கவிதா அங்க வந்து எந்த ஒரு உருவமும் இல்லை, ஆனா அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடுற மாதிரியும் நடக்கிற மாதிரியும் அந்த கொலுசு சத்தங்கள் நல்லாவே கேட்டுட்டே இருந்திருக்கு. சரி ஓகே எங்கேயோ கூட கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கதவை மெதுவா ஓபன் பண்ணலாம் அப்படின்னு ஓபன் பண்ணும்போது தாங்க கவிதா உறைஞ்சே போயிட்டாங்களாங்க. அந்த இடத்துல அவங்க ஆடியே போயிட்டாங்களாம். அங்க ஒரு வயசு பொண்ணுங்க, எப்படியும் 30 வயசுக்குள்ள ஒரு பொண்ணு தாங்க. அந்த பொண்ணு அந்த பக்கம் இந்த பக்கமும் கொலுசு போட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டும் நடந்துகிட்டும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கவிதா அப்படின்றவங்க வச்சு அந்த கதவை ஓபன் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த கதவை ஓபன் பண்ணதும் அந்த பொண்ணோட உருவமும் கவிதாவோட உருவமும் ஒரே மாதிரி சேம் நேராவே நின்னுட்டு இருந்துச்சாங்க. பார்த்த கவிதாவுக்கு உயிரே இல்லையாம். டக்குன்னு இவங்களால என்ன பண்றதுன்னு இவங்களுக்கு அடுத்து புரியவே இல்லை. கதவை சாத்தணுமா இல்ல ஓடணுமா கத்தணுமா ஒண்ணுமே புரியலையாங்க. அடுத்து இவங்க வேகமா கதவை மட்டும் சாத்திட்டு அங்கேயே அந்த கதவு ஓரத்துல உட்கார்ந்துட்டே இருந்திருக்காங்க.
ஆஹா, நம்ம பொண்ணு சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அப்போதான் அவங்களுக்கு புரியவும் ஆரம்பிச்சிருக்கு. இப்போதானே நம்ம குடி வந்தோம், உடனேவும் நம்ம காலி பண்ண முடியாது, ஒரு மாசம் கூட முழுசா ஆகலையே, என்னடா பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களோட கணவருக்கும் போன் பண்றாங்க. போன் பண்ணி இந்த மாதிரி தாங்க நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த சொன்னதும் அவரை பயங்கர கோபமாகி, உனக்கும் உன் பிள்ளைக்கும் வேற வேலையே இல்லையா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு போனையும் கட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் கவிதாவுக்கு என்ன பண்றதுன்னே புரியலங்க. விடிய விடியவே அந்த கதவு ஓரத்திலே உட்கார்ந்துருக்காங்க. அன்னைக்கு தாங்க இவங்க முழிச்சிருந்த காரணமோ என்னமோ தெரியல, வித்தியாசமான சில நிகழ்வுகள்லாம் நடக்கிறத இவங்க நோட் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னா, அந்த பொண்ணு, அந்த கவிதா அப்படின்றவங்களோட குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த குழந்தை படுத்துட்டே இருந்த குழந்தை சடனா ஒரு அடிக்கு மேல இப்படி பறக்கிற மாதிரியும் திடீர்னு பறந்துட்டு இருந்திருக்குங்க. அதை பார்த்ததும் கவிதா அந்த டோர் பக்கத்துல இருந்து வேகமா கத்திக்கிட்டே ஓடி வந்து அந்த குழந்தையோட பேரை சொல்லி கத்திக்கிட்டே பாப்பா பாப்பா அப்படின்னு எழுப்பிட்டே இருக்காங்க. அந்த குழந்தை கண்ணை திறக்கவே இல்லையாங்க. ஆனா ஒரு அடிக்கு அந்த குழந்தை கட்டில இருந்து மேல பறந்துட்டே இருக்கிற மாதிரியும் பார்த்திருக்காங்க. பார்த்த கவிதா ஆடி போயிட்டாங்க. அடுத்து என்ன பண்றது, கணவர் வேற இல்ல இல்லையா, என்ன பண்றதுன்னே புரியாமலே அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைய கீழே பிடிச்சி இழுக்கிற மாதிரி இழுத்துருக்காங்க. எவ்வளவுதான் இவங்க இப்படி வச்சு அழுத்தினாலும் கீழே பிடிச்சி இழுத்தாலும் அந்த குழந்தை கீழே வரவே இல்லையாங்க. ரொம்ப நேரம் அப்படியேதான் இருந்திருக்கு. அப்படியே இருந்த குழந்தை கொஞ்ச நேரத்துல தொப்புன்னு கீழேயும் அந்த கட்டிலு மேலேயும் விழுந்திருக்குங்க. விழுந்ததுமே வெளியே வந்து ஒரு சிரிப்பு சத்தம் பயங்கரமா கேட்டிருக்குங்க. அதுவும் ஒரு பொண்ணோட சிரிப்பு சத்தங்க. பயங்கரமா அந்த வீடே ஃபுல்லா கேட்கற மாதிரி இருந்திருக்கு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்த கவிதா எப்படா விடியும், எப்படா கணவர் வருவாரு அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு சம்பவம். இந்த குழந்தையும் கவிதாவும் இருக்கிற அந்த பெட்ரூமோட கதவை வந்து பட்டு பட்டுன்னு அப்படி வேகமா இடிக்கிற மாதிரி, ஒரு கல்லை தூக்கி அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. சத்தம் கேட்டுட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்துல அமைதியாகுது. மறுபடியும் சிரிக்கிற சத்தம் கேட்டது. அதே மாதிரி மீண்டும் கொஞ்ச நேரத்துல கதவை வந்து அடிக்கிற மாதிரி, கதவை உடைக்கிற மாதிரி அந்த மாதிரி சத்தம் கேட்டுட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துல ஃபுல்லா சத்தம் எல்லாம் அடங்கிடுச்சு. அடுத்தது கவிதா அப்பாடா அப்படின்னு கொஞ்சம் பெருமூச்சு விட்டுட்டு அந்த கட்டிலு மேல குழந்தையோட உட்கார்ந்துருக்கும் போது, குழந்தை தூங்கிட்டு இருக்கு, அந்த குழந்தைக்கு பக்கத்துல இவங்க உட்கார்ந்துட்டு இருக்கும்போது மெதுவாங்க அந்த கதவு ஓப்பனே ஆகல. ஆனா கதவுல இருந்து சின்னதா ஒரு சத்தம் மட்டும் கேட்டிருக்கு. சத்தம் கேட்டதுமே இந்த கவிதா அப்படின்றவங்க டக்குன்னு கதவு கிட்ட பார்த்துட்டு இருக்கும் போதே கதவுல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு உருவம் மெதுவா, அந்த உருவம் அந்த காத்துல புகை மாதிரி இருந்த உருவம் மனுஷனோட உருவம் மாதிரி மாறுறதையும் பார்த்த கவிதா கத்திருக்காங்கங்க, கதறி இருக்காங்க. ஆனா சத்தம் எதுவும் வெளியே கேட்கவே இல்லையா. அதுக்கப்புறம் ரொம்ப பயங்கரமா சத்தம் போட்டு கத்த கத்த அந்த பொண்ணோட உருவம் பக்கமா கவிதாவுக்கு பக்கமா நடந்து வந்திருக்குங்க. நடந்து வந்ததும் டக்குன்னு கவிதா அவங்களோட குலதெய்வத்தோட பேரை சொல்லியிருக்காங்கங்க. அந்த குலதெய்வத்தோட பேரு பிளஸ் இன்னொரு சாமியோட பேரும் சொன்னதுமே அந்த உருவம் இவங்கள்ட்ட இருந்து ஒரு 2 அடி தள்ளி போற மாதிரி போய் அங்கேயே அந்த உருவம் மாயமா மறைஞ்சிருச்சாங்க. மறைஞ்சதுமே கவிதா என்ன பண்றாங்கன்னா, இனிமேல் இந்த வீட்டுல இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கும் நம்ம குழந்தைக்கும் ஏதாவது ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தைய தோள் மேல தூக்கி போட்டுட்டு பக்கத்து வீட்டுங்களுக்கு ஓடுறாங்க. பக்கத்து வீட்டுல போயிட்டு எனக்கு இன்னைக்கு மட்டும் நைட் தங்குற மாதிரி எனக்கு இடம் கொடுங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லி இவங்க பதட்டமாவும் ஒரு பயமாவும் பேசவும் அவங்களும் அவங்களோட வீட்டுக்குள்ள அனுமதிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் விடிய விடியவே அந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள இருக்கும் போதே அவங்க என்ன பண்றாங்கன்னா, கவிதா இந்த வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கா, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க புதுசா தானே குடி வந்தாங்க, அந்த பின்னாடி அந்த இதுக்கு முன்னாடி இருந்தவங்களோட அந்த ஸ்டோரி எல்லாம் தெரியாது இல்லையா, அதனால அதை பத்தி கேட்டிருக்காங்கங்க. கேட்கும்போது அவங்களே கொஞ்சம் நடுக்கமா இருந்திருக்காங்க, கொஞ்சம் பயத்தோடயே தான் இருந்திருக்காங்க. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சும் இருந்திருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கவிதா அப்படின்றவங்களும் என்ன பண்றாங்கன்னா அன்னைக்கு நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில அவங்களோட கணவர் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த வீட்டுக்குள்ளேயே போயிருக்காங்கங்க. வீட்டுக்குள்ள போனதும் இங்கதான் இது நடந்துச்சு அது நடந்துச்சு எல்லாமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியும் அவங்களோட கணவர் வந்து நம்ம கவிதாவுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு 4 சிசிடிவி கேமரா அது செட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் எந்த ஒரு பயமும் இருக்காது, நீ சொல்றது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சிசிடிவி கேமராங்க. அதுவும் இங்க மரப்பெட்டி இருக்கு பார்த்தீங்களா அந்த இடத்துல, அதுக்கப்புறம் அந்த பெட்ரூம் பக்கத்துலன்னு ஒரு 4 கேமரா செட் பண்ணியிருக்காங்க. செட் பண்ணதுக்கு அப்புறமா இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைல்ல, எதுவாக இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட் பண்ண அந்த ஃபுட்டேஜ் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே அந்த கவிதாவோட கணவரோட மொபைல்ல இருந்தும் பார்க்குற மாதிரி தாங்க இருந்திருக்கு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு செட் பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டுங்க அவங்களோட கணவரும் அங்கே ஆஃபீஸ்ல இருந்து வந்துட்டாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்களும் படுத்து தூங்கறதுக்காக போயிட்டாங்க. பெட்ரூம்ல கவிதாவும் அவங்களோட குழந்தையும் முன்னாடி நாளே சரியா தூங்காதனால நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட கணவர் என்ன பண்றாருன்னா மொபைல் பார்த்துட்டு இருந்தவர் டக்குன்னு இவருக்கு ஒரு யோசனை, நம்ம ஏன் அந்த ஃபுட்டேஜை எடுத்து பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அவரே நடுங்கி விட்டாருங்க. செல்லு கீழே விழுந்து தூக்கி போட்டுட்டு அவர் அவ்வளவு தூரம் பயந்துருக்காருங்க. செல்லு கீழே விழுந்து உடஞ்சே போயிடுச்சா. என்ன ஆச்சுன்னா அந்த ஃபுட்டேஜை இவங்க ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணி பார்க்கும்போது first camera, second camera, third camera, fourth camera இருக்கும் பார்த்தீங்களா. அதுல ஃபர்ஸ்ட் கேமராவிலங்க அந்த மரப்பெட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல தானாவேங்க அந்த மரப்பெட்டி ஓப்பன் ஆகுற மாதிரி இருந்திருக்குங்க. ஓப்பன் ஆகி கொஞ்ச நேரத்துல டப்புன்னு க்ளோஸ் ஆகுற மாதிரி இருந்திருக்கு. இதையும் அவரு அந்த கேமரால அந்த இதுல ஃபுட்டேஜ்ல பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் செகண்ட் கேமரா கிட்ட வரும்போது அங்க உள்ள பொருட்கள் எல்லாம் தானாவே கீழே விழுகுதுங்க.
யாருமே அதை எடுத்து கூட போடல. ஆனா தானாவே கீழே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா தொப்பு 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 தொப்புன்னு விழுகுது. அதே மாதிரி 3வது கேமரா இவங்களோட பெட்ரூம் பக்கத்துல கொஞ்ச நேரம் அந்த 2 கேமராலையும் பார்த்துட்டு இருக்கும்போது 3வது கேமரா பக்கமும் யாருமே இல்லை. எந்த ஒரு ஆளுமோ எந்த ஒரு உருவமுமே கிடையாதுங்க. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா, வேகமா ஒரு ஒரு ஆள் ஓடுனா எப்படி ஒரு மாதிரி சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இவருக்கு சத்தம் கேட்டிருக்குங்க. ஆனா அந்த கேமரால எதுவுமே கிடையாது. ஆனா அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடுற மாதிரி கொலுசு போட்டுக்கிட்டு ஓடுற மாதிரி நல்லாவே சத்தம் கேட்டிருக்கு. அதுக்கடுத்து 4வது கேமராங்க. 4வது கேமரா கிச்சன் பக்கமா இருக்கு. அந்த கிச்சன்ல உள்ள எல்லா பொருட்களுமே தானாவே கீழே விழுகிறது. அதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் கீழே ஊத்துறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. தண்ணி ஊத்துனதுல அந்த உருவம் வெளியே வந்திருக்கும் போலங்க. அங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட் கேமரா கிட்ட போகும்போது ஈரமான காலடிகள் மட்டும் பார்த்திருக்காரு. ஈரமான காலடிகள் மட்டும், எந்த ஒரு உருவமுமே இல்லாம பார்த்தா எப்படி இருக்கும் ஒரு மனுஷனுக்கு. அப்படியே வெள வெளத்து போய் அவரும் செல்ல கீழே தூக்கி போட்டுட்டு அந்த அளவுக்கு பயந்துருக்காருங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த கவிதாட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. மொபைலை எடுத்து பார்த்தா மொபைலும் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமராவை அப்படியே அந்த கேமராவெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலையும் எடுத்து வச்சுட்டு இவர் அதுக்கப்புறம் படுக்கலாம் அப்படின்னாலும் இவருக்கு தூக்கமே வரலங்க. மீண்டும் இவர் பார்த்த அந்த காட்சிகள்லாம் நிஜமாவே நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவரு எழுந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு போறாருங்க. போய் பார்த்தா இவர் கேமரால பார்க்கும்போது எல்லா பொருட்களும் கீழே தான் விழுந்துருச்சு செகண்ட் கேமராவில. ஆனா இவர் பார்க்கும்போது ஒரு பொருள் கூட கீழே விழுகலையாங்க. எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருந்திருக்கு. அதே போல இங்க கிச்சன் பக்கத்துல ஃபுல்லா தண்ணியெல்லாம் ஊத்தி அந்த ஈரப்பதத்துல தானே காலடியை பார்த்தாரு. கிச்சன்ல வந்து பார்த்தா எல்லாமே அப்படி அப்படியே இருக்கு. எந்த ஒரு பொருளும் கீழேயும் விழுகல, தண்ணியும் கீழேயும் ஊத்தவும் இல்லை. இவர் குழப்பம் ஆயிட்டாருங்க. மண்டை பிச்சுக்கிற அளவுக்கு குழப்பமாயிருந்திருக்காரு. கூடவே இந்த வீட்டுல இருக்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிருக்காரு. அடுத்த நாள் இவர் என்ன பண்றாருன்னா, இவருக்கு தெரிஞ்ச ஒரு சாமிஜி பார்க்கலாம், அவர் ஏதாவது நமக்கு முடிவு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட அன்னைக்கு கவிதா அதுக்கப்புறம் குழந்தைங்க இவர் 3 பேரும் போய் பாக்குறாங்கங்க. பார்த்தா அந்த வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறமா தான் நீங்க அந்த வீட்டுக்கு போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காங்க. இது ஏதோ ஒரு துஷ்ட ஆன்மாவோட வேலைதான், நல்லாவே தெரியுது, குழந்தைய வேற வச்சிட்டு இருக்கீங்க, இதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுங்க அப்படின்னு சொல்லி அங்க சாமிஜியும் சொல்லியிருக்காரு. சரி ஓகே எதுவா இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவரும் தலையாட்டிட்டு வந்ததுனால நானாவே ஒரு நாளைக்கு வரேன், நான் அந்த நாள் பார்த்து நான் வரேன், வந்து நம்ம அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்களும் அன்னைக்கு இவங்களுக்கு பாதுகாப்புக்காக திருநீரெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வந்து அன்னைக்கு நைட்டு அந்த குழந்தை மட்டும்தாங்க தூங்கியிருக்கு. கவிதாவும் அவங்களோட கணவரும் தூங்கவே இல்லையா.
முன்னாடி நாள் எப்படி கவிதாவோட கணவர் பார்த்தாரோ அதே மாதிரி மொபைல்ல இன்னைக்கும் கவிதாவும் கணவரும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பொருள் எல்லாம் கீழே விழுகிறது போது ஜன்னல்ல இருந்து பார்த்தா பொருள் எல்லாம் கீழே விழுகுதாம். ஆனா மறுபடியும் அந்த உருவம் எல்லாம் ரவுண்டு வந்து அதுக்கப்புறம் அடங்குனதுக்கு அப்புறம் போய் பார்த்தா எல்லா பொருளும் மேலேயே இருக்குதாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு இவங்க அந்த வீட்லயே இனிமே இருக்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாங்க. அடுத்த நாள் காலையில கவிதா என்ன பண்றாங்கன்னா, அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க கொஞ்சம் நடுக்கமாவே பேசினாங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு கேக்குறாங்க, என்னம்மா நடந்துச்சு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வரத்துக்கு முன்னாடியே ஒரு ஃபேமிலி இருந்திருக்காங்க. அவங்க தான் அந்த வீட்டோட ஓனரும் கூட. அந்த ஓனர்ல ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தனிமையா இருந்திருக்காங்க. அவங்களோட அப்பா அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் இருந்திருக்காங்க. அந்த பொண்ணும் கல்யாணம் ஆகாத பொண்ணு தான். அந்த பொண்ணு மட்டும் அங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது சொத்துக்காக அவங்களோட ரிலேஷனை என்ன பண்றாங்கன்னா, விடிய விடிய யாருக்கும் தெரியாம அந்த பொண்ணோட வீட்டுக்குள்ள உள்ள போய் அந்த பொண்ணை வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணி ரொம்பவே கொடுமை பண்ணி அந்த பொண்ணை ரேப் பண்ணி அங்கேயே சாகவும் அடிச்சிருக்காங்க. கூடவே அந்த பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த சொத்து அவங்களுக்கு தான் வரும் போலங்க. அந்த காரணத்தினாலதான் அந்த பொண்ணை அந்த மாதிரி ரொம்ப கொடூரமா சித்திரவதைப்படுத்தி சாகவும் அடிச்சிருக்காங்க. அடுத்தது யாருக்குமே தெரியாமலே அவங்களும் வெளியே போயிருக்காங்க. இது எல்லாமே அந்த பொண்ணோட ஆன்மா யாருக்கிட்டயோ யார் மூலியமா சொல்லியிருக்கும் போலங்க. அந்த விஷயத்த இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லியிருந்திருக்காங்க. சொன்னதும், அம்மா இது நீங்க என்னை ஒரு மாதிரி பார்க்கும்போதே சொல்லிருக்கலாம், அல்லது நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவது சொல்லிருக்கலாம், வந்ததுக்கு அப்புறம் சொல்லியிருந்தா கூட நான் ஏதாவது பண்ணி அந்த பூஜையெல்லாம் பண்ணி கூட நான் அந்த வீட்டுக்குள்ள வந்திருப்பேன்ல அப்படின்ற மாதிரி இங்க கவிதா கேட்கும்போது எனக்கும் ரொம்ப கஷ்டமாதாம்மா இருக்கு, நீயும் ஒரு பெண் குழந்தை வச்சுட்டு இருக்க, எனக்கும் தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க உண்மையை இப்பவாவது சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க கவிதா அப்படின்றவங்க. இந்த விஷயத்த அவங்களோட கணவர்கிட்டயும் சொல்லியிருக்காங்க. கணவர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே, இப்பதான் நமக்கு அந்த குருஜி சொல்லியிருக்காரு இல்லையா, வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த வீட்டை அவங்களே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணோட சாவுக்கு ஏதாவது நீதி கிடைச்சிச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிருக்குங்க. அந்த பொண்ணு இறந்து கொஞ்ச நாள்லயே அவங்களோட ரிலேட்டிவ்ல அடுத்து இவங்களுக்கு தான் சொத்து அப்படின்ற மாதிரி இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா சாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த சொத்தை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வேற ஆளுக்கு கைமாத்தி விட்டுருக்காங்க. அந்த ஆளும் இங்க அந்த பொண்ணோட ஆன்மா உலாவறதை பார்த்துட்டு தான் நாம இங்க இருக்க வேண்டாம், வாடகைக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பிளான் பண்ணி வாடகைக்கு விட்டுருக்காரு போலங்க. இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது அவங்க குருஜி வந்திருக்காருங்க. வந்து அந்த பொண்ணோட ஆன்மாவை கட்டுப்படுத்துறதுக்கான அந்த பூஜைகளை செய்யவும் ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த விஷயம் எல்லாம் இவங்களும் விசாரிச்சு வச்சதுக்கு அப்புறம் குருஜியும் வந்துட்டாருங்க. வந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட ஆன்மாவை கட்டுப்படுத்துறதுக்கான அந்த பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணும்போது குருஜி வந்து வீட்டுக்குள்ள நுழையும் போது வந்து டக்குன்னு அந்த மரப்பெட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த பக்கம் தாங்க திரும்பி பார்த்திருக்காங்க. திரும்பி பார்க்கும்போது இவங்களுக்கும் புரிஞ்சிச்சு. ஆல்ரெடி கேமரால பார்த்திருக்காங்க இல்லையா, அந்த மரப்பெட்டி ஓப்பன் ஆகுறதும் அதுக்கப்புறம் அப்படியே அந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறதும் மீண்டும் அந்த மரப்பெட்டிக்குள்ளேயே அந்த ஆன்மா உள்ள போற மாதிரியும் இதையெல்லாம் பார்த்துருக்கிறதுனால அவங்க எதுக்கு அங்க பாக்குறாங்க அப்படின்ற விஷயம் இங்க கவிதாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் தெரிஞ்சிருக்குங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரப்பெட்டியை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவரும் சைகை காட்டியிருக்காருங்க. சைகை காட்டினதும் அங்கு பூஜை செய்யற அந்த இடத்துல அந்த மரப்பெட்டியும் எடுத்து வந்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு இவரும் ரொம்ப நேரம் பூஜை பண்ணியிருக்காருங்க. விடிய விடியவே பூஜை பண்ணினாருன்னு கூட சொல்லலாம். விடிய விடிய பூஜையெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா அந்த மரப்பெட்டியை சுத்தி சின்ன சின்ன தாயத்துகளா நிறைய கட்டி ஒரு பெரிய தாய்த்தாவும் ஒண்ணு பெருசா கட்டியிருக்காருங்க. கட்டினதுக்கு அப்புறம் இந்த மரப்பெட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மரப்பெட்டியை எடுத்துட்டு போயிட்டு யாருக்குமே தெரியாம ஊருக்கு ஒதுக்குப்புறமா ரொம்ப ஆழம் பறிச்சு யாருமே எடுக்க முடியாத அளவுக்கு ஆழமா தோண்டி அந்த மரப்பெட்டியை புதைச்சிட்டும் வர சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதை மறுபடியும் யாராவது எடுத்து அந்த தாயத்தெல்லாம் ஓபன் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பொண்ணோட ஆன்மா இன்னுமே உக்கிரமாகி பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குருஜி என்ன பண்றாருன்னா தூரமா போய் அதுவும் ஆழமா பறிச்சு வச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல கவிதாவும் அவங்களோட கணவரும் 2 பேரும் போயிட்டு அதே மாதிரி தூரமா போயிட்டு ஒரு இடத்துல ஒரு கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி அந்த இடத்துல யாருமே யூஸ் பண்ணாத மாதிரி இருந்திருக்குங்க. அந்த இடத்துல போயிட்டு தான் அவங்க குழி தோண்டி அந்த மரப்பெட்டியை புதைச்சிட்டு வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குருஜி வந்துட்டு அவர் எடுத்து வந்த தீர்த்தங்களை வீடு ஃபுல்லா தெளிக்கிறாங்க. வீடு ஃபுல்லா தெளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த குழந்தைய பார்த்தும் அவருக்கு தாய்த்தும் கட்டி விட்டுருக்காருங்க. இந்த பொண்ணுக்கு தான் பாதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே தெரியலையே, பிள்ளை நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணு அந்த பொண்ணோட ஆன்மாவால பாதிக்கப்பட்டிருக்கு, அது உங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி தெரியாதுன்னு சொல்றீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த பொண்ணு, இந்த குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த குழந்தை 2 அடி மேல போனது, அதுக்கப்புறம் இவங்களுக்கு தெரியாமலே இவங்க கவனிக்காத நேரங்கள் எல்லாம் அந்த குழந்தை அந்த ஆன்மாவோட வசத்துல அங்க மரப்பெட்டிகிட்ட போய் உட்கார்ந்து விளையாடுறதும் அந்த மரப்பெட்டியோட பேசுறதும் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. ஆனா இவங்க யாருக்குமே தெரியவே இல்லையா. அதாவது கவிதாவுக்கும் அவங்க கணவருக்கும் தெரியவே இல்லையாங்க. அந்த குருஜி சொன்னதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்பவே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு தாயத்தெல்லாம் கட்டி விட்டுட்டு இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி மாயில தோரணமும் கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியே இருந்து ஃபுல்லா வீடு ஃபுல்லாவே அந்த தீர்த்தமெல்லாம் தெளிச்சுட்டு இருக்காங்க, ஒரு இடம் கூட மிஸ் ஆகாம. அதுக்கப்புறமா நீங்க இனிமே இங்க இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, அந்த பொண்ணோட ஆன்மா இனிமே இங்க இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டாருங்க. சரி ஓகே, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்க நிம்மதியா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள்லயே அந்த இவங்களுக்கு வாடகைக்கு விட்டார் பாத்தீங்களா, அந்த ஆளுகிட்ட பேசி இவங்களே அந்த வீட்டை சொந்தமாவும் வாங்கிட்டாங்களாம்.
இப்பவும் அந்த வீட்டுல தான் அவங்க குடியிருக்கிறாங்களாங்க. ஆனா நம்ம எல்லாருக்குமே இப்போ ஒரு கேள்வி வரும். என்னன்னா, அந்த ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதை நீங்க வந்து வீடியோல போடலாம்ல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அதே கேள்விதான் எனக்கும் இருந்துச்சு. நானும் கவிதாவோட ஹஸ்பண்ட் அவங்க என்கிட்ட இந்த ஸ்டோரியை சொல்லும்போது நான் அவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களை மாதிரி தான் சிஸ்டர் நானும் கொஞ்ச நாள் கழிச்சு இவ்வளவு சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ரிவைண்ட் பண்ணி எனக்கு ஒரு மெமரி மாதிரி அது மறுபடியும் எனக்கு அது தோணுச்சு, அந்த இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அப்போ நான் எடுத்து என்னோட மொபைல்ல பார்க்கும்போது அந்த ஃபுட்டேஜ்ல எல்லாமே நார்மலா இருக்கு சிஸ்டர். ஆனா நான் பார்க்கும்போது கண்டிப்பா அந்த பொருள் எல்லாம் கீழே விழுவங்காட்டி தான் நான் வெளியே போய் பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபுட்டேஜ்ல இப்போ எதுவுமே இல்லை, நார்மலா இருக்க மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு ஆதாரமா இருக்கும், நான் என்னோட சேனல்ல போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை வந்து இப்போ அவங்க ஃபுல்லா ஆல்டர் பண்ணி அந்த வீட்டோட அடையாளமே தெரியாத அளவுக்கு ஃபுல்லா ஆல்டர் பண்ணி அந்த வீட்லயே தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணும் இப்ப பெரிய பொண்ணா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நமக்கு கவிதா அப்படின்றவங்க தான் அனுப்பியிருக்காங்க. கவிதாவும் அவங்களோட கணவருக்கும் ஒரு நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியலான, ஹாரரான, த்ரில்லிங்கான ghost stories எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் இருந்தாங்க எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலா இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கும் அடுத்தடுத்து எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் சொல்றதுக்கும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷ்யமான பேய் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான real life ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.